Hello guys, எல்லோரும் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் மொபைல் என்ன நிலைமையில இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே. நானும் கண்டினியூஸாக லைவ் போடலாம், வீடியோ போடலான்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் என் மொபைல் ஒத்துக்கிட மாட்டேங்குது மக்களே. ஓகேவா? இனி கண்டினியூஸாக லைவ் வராது. வீடியோ முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுற மக்களே. ஷார்ட்ஸ் இல்லாட்டி லாங் வீடியோ ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? லைவ் கண்டினியூஸாக போட முடியாது. நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கே அடிச்சிருக்கோம். நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு தான். ஓகேவா? ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. என் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். சரி, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுற மக்களே. ஒன்றும் பண்ண முடியல. மொபைலு ரீசெட் அடித்து பார்க்கணும். இல்லைன்னா வேறு மொபைல் தான் மக்களே வாங்கணும். ஓகேவா? வீடியோ வராத மக்களே, சாரி, எல்லோரும் என்னைய மன்னிச்சிருங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா மக்களே? ஒன்றும் பண்ண முடியல. மொபைல் ரொம்ப கேங்காக ஆரம்பிச்சிருச்சு. வாங்கி நாலு வருஷம் ஆச்சு. சேனலு ஆரம்பித்து நாலு வருஷம் ஆகுது. ஒரு ரீச் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு தான். என்ன பண்ண போகிறேன்னு தெரில உங்களுக்கு. சரி, பா பார்ப்போம் வேறு என்ன செய்ய முடியும். நானும் ஒவ்வொரு ஆப்லேயும் போய் லைவ் போட்டு பார்க்குறேன். எல்லா ஆப்பும் நம்ம செட் ஆக மாட்டேங்குது. யூடியூப்லேயும் லைவ் போட்டால் கேங் ஆகாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே லைவ் ஆன் பண்ண முடியல. ரொம்ப கேங்காக ஆரம்பிச்சிருச்சு. ஃபோர் இயர்ஸ் ஆச்சு மொபைல் வாங்கி. ரீசெட் அடித்து பார்த்தா தான் தெரியும். இல்லைன்னா வேறு மொபைல் தான் வாங்கணும் மக்களே. ஓகேவா? ரெண்டு நாளைக்கு லைவ் நம்ம இனிமேல் லைவ் வராது மக்களே. இப்படி வந்துச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, வராது. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வராது மக்களே. ஓகேவா? லாங் வீடியோ கண்டிப்பாக வரும், ஷார்ட்ஸும் வரும் மக்களே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் மட்டும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மக்களே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். சரி, பார்க்கலாம். சொல்லதுக்கு ஒன்றும் இல்லை மக்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு.